Uzhave Ulagu நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். நேற்றைய நம் நிகழ்ச்சியில் இன்றைய தகவல் பகுதி இடம்பெற்றது. இதில் திருவள்ளூர் மாவட்டம் மயிலாப்பூர் தேவந்தவாக்கம் கிராமத்தில் உள்ள Sri Gokula Krishna Goshala பற்றி பார்த்தோம். இன்றைய நிகழ்ச்சியில் மதிப்பு கூட்டு பகுதி இடம்பெறுகிறது. இதில் Sri Gokula Krishna கோசாலாவில் உள்ள மாடுகளின் பால் பொருட்களை மதிப்பு கூட்டுவது போன்று சாணம் மற்றும் கோமியத்தை மதிப்பு கூட்டி பல்வேறு பொருட்கள் தயாரிக்கிறார்கள். சாணத்திலிருந்து வரட்டி தயாரிப்பது மட்டுமல்லாமல் சாணத்தை எந்திரத்தில் போட்டு உருளை வடிவமாக மாற்றி உலர வைத்து விறகுக்கு மாற்றாக எரியூட்டும் விதத்தில் தயாரிக்கிறார்கள். இதுபோன்று இன்னும் பல்வேறு பொருட்களை மதிப்பு கூட்டி தயாரிப்பது Sri Gokula Krishna கோசாலாவைச் சேர்ந்த நடராஜன் அவர்களின் துணைவியார் ஸ்ரீவித்யா அவர்கள். வாருங்கள், ஸ்ரீவித்யா சொல்வதை பார்ப்போம்.
பூமாதா கோமாதா, அதாவது நம்மளுடைய பூமி மாதா, நம்மளுடைய பசு ரெண்டுமே நமக்கு வந்து தேவை. நம்ம வந்து உலகத்தில் வாழற வரைக்கும் நமக்கு பூமியில் நம்ம இருக்கணும். அப்போ நமக்கு இருக்கும் பொழுது நமக்கு என்ன தேவை? காற்று. இப்போது இந்த ப இந்த கொரோனா கோவிட் டைமில் வந்து நமக்கு நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைகள் வந்ததுன்னா ஆக்சிஜன் பற்றாக்குறை வந்தது. ஏன் ஆக்சிஜன் பற்றாக்குறை வந்ததுன்னா போதுமான அளவு நமக்கு மரம் இல்லை. இனி வந்து இந்த மாதிரி உயிரிழப்புகள் ஏற்படாமல் இருக்கணுன்றதுக்காக தான் மேலும் வந்து நிறைய நம்மளுடைய நாட்டு இன பசுக்கள் வந்து வெட்டுக்கு போகிறது. ஏன் போகிறதுனா நம்ம என்ன நினச்சிருக்கோம்னா பசுக்கு வந்து பாலுக்கு மட்டுமே, பால் இல்லாத பசுக்கள் வந்து நமக்கு உபயோகம் இல்லைன்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் பால் இல்லாத பசுக்களும் நமக்கு உபயோகப்படுன்றதுக்கான ஒரு நிகழ்ச்சி தான் இந்த மிஷின். இந்த மிஷின் வந்து நம்ம என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வெறும் நம்ம வேறு எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல, இந்த சாணம் மட்டும்தான். இந்த சாணத்தை எடுத்து இந்த மிஷினில் போட்டுருவோம். இந்த சாணம் வந்து ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு அறுபது பர்சன்ட் வந்து தான் ஈரப்பதம் இருக்கணும். ஃபுல்லாக ட்ரை ஆகக்கூடாது, ஃபுல்லாக ஈரமாகவும் இருக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், மொதல் நாள் இருக்கிற ஈர சாணத்தை எடுத்து பதப்படுத்தி உலர வச்சு மறுநாளைக்கு அந்த சாணத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி இதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். மிஷினை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாணி போடணும்.
இப்போ வந்து இந்த மாதிரி கட்டை இந்த மாதிரி கட்டை வந்து நமக்கு இப்படி வெளியே வரும். இதை நம்ம இந்த மாதிரி ஒரு பைப்பை செட் பண்ணிவிட்டு இந்த ஒரு ஸ்டாண்டு கொடுத்துட்டு இந்த கட்டையை வந்து நம்ம எவ்வளோ அளவுக்கு நமக்கு கட்டை தேவோ அந்த அளவுக்கு நம்ம அந்த கட்டையை எடுத்துட்டு கட் பண்ணிவிட்டு இதை காய வைக்கணும். இதில் நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ணுறதில்ல. இது எதுக்குன்னா நம்ம மனிதனோட தகனத்துக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய ஹோமத்துக்கோ இல்லை எது எது நம்ம மரக்கட்டைகளை யூஸ் பண்ணி பண்ணுறோமோ அதுக்கு எல்லாமே இது வந்து மறு இது ஆல்ட்ரேஷன், அதுக்கு பதிலாக இது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சின்னதாகவும் வெட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி பெருசாகவும் வெட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒருத்தர் தள்ளிட்டே இருக்கணும். இந்த மாதிரி இந்த கட்டை வந்துட்டே இருக்கும். ஒருத்தர் எடுத்து எடுத்து இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்ருப்போம். ஒரு நாள் ஃபுல்லாக நிழலு கீழே வச்சுட்டு மறுநாளைக்கு இதை வந்து வெயிலில் காய வைக்கிறோம். கரெக்டான பதத்தில் இருக்குது பாருங்கள். அதனால தான் இது நான் எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் வருது. அது ரொம்ப முக்கியம். இப்போது அந்த இந்த சாணக்கட்டை பண்ணுறதுக்கு அந்த பதம் ரொம்ப முக்கியம் நமக்கு. இதுக்கு ரெண்டு ஆட்கள் மட்டுமே இருந்தால் கூட போதும். இதை நம்ம நிறைய ப்ரொடியூஸ் பண்ணனா நம்ம நிறைய நாட்டு மாடுகள், நாட்டு காளைகளை நம்ம காப்பாற்றலாம். இது பசுக்களோட சாணம் மட்டும் இல்லை, காளைகளோட சாணத்தையும் நம்ம இதுக்கு பயன்படுத்திக்கலாம். நாங்கள் இந்த மாதிரி பண்ணுற கட்டைகளை வந்து நாங்கள் எடுத்து இந்த மாதிரி எடுத்து போய் நிழலில் இப்படி காய வைக்கிறோம். ஒரு நாள் இப்படி நிழலில் வச்சுட்டு ட்ராலி இதை அதை நகர்த்திண்டே போகலாம். இது வந்து ரேக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த பண்ணை வந்து இந்த லாக், இந்த கட்டைகளை, சாண கட்டைகளை வந்து இப்படி அடுக்கி வச்சு ஒரு நாள் வச்சுடுவோம். அதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு போய் மறுநாள் வந்து சோலாரில் வந்து ட்ரை பண்ணிவிடுவோம். இது என்னென்னா நமக்கு ஒரு ஈஸியாக இதை வந்து நம்ம தள்ளிட்டு போய் வச்சிடலாம். ஒரே டைம் ஒரு நாளைக்கு வந்து நிறைய சாணக்கட்டைகள் ரெடி பண்ணும்போது நமக்கு காய வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி பண்ணும்போது நிறைய இடம் வந்து கிடைக்கும் நமக்கு. இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஒரு ஆறு ட்ராலி இருக்குது, ட்ராலி வித் ரேக்கு எல்லாமே இந்த மாதிரி சாணக்கட்டைகளை பண்ணி அடுக்கி வச்சிருக்கோம்.
இப்போ நம்ம சாணத்துலேருந்து இந்த லாக் மட்டும் கிடையாது, நம்ம சாணத்துலேருந்து பிள்ளையார் பண்ணுறோம். இந்த பிள்ளையார் என்ன, இப்போ நம்ம மண் பிள்ளையாரை விட நம்ம சாண பிள்ளையார் உபயோகப்படுத்தினோன்னா இந்த சாண பிள்ளையாரை நம்ம கரைக்கிறதுக்கு அங்கே இங்கே போவேணாம். நம்ம வீட்லேயே வந்து ஒரு பம் ஒரு பக்கெட்டோ இல்லை ஒரு சின்ன மக்குலேயோ இந்த தண்ணியில் இந்த சாண பிள்ளையாரை நம்ம போட்டு வச்சுட்டோம்னா ஒரு அரை ஹவரில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கரைஞ்சிரும். நம்ம இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம யூஸ் பண்ணலை. அந்த சாண தண்ணியை நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளோட செடிகள் ஏதோ நம்ம ஒரு சின்ன செடி வச்சுருப்போம் இல்லையா, அந்த செடிக்கோ இல்லை நம்ம வீட்டு சுத்தம் பண்ணவோ இந்த சாணத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். செடிகளுக்குன்னா இது நல்ல ஒரு உரமாகவும் இருக்கும். அந்த சாண தண்ணியை தெளித்து விட்டோன்னா நல்ல தண்ணி செடி வந்து க்ரோத் வரும். இப்போ நம்ம சாண பிள்ளையார் எப்படி பண்ணுறோம், அதில் என்னென்ன இருக்குன்றதை முதல்ல நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து சாண பிள்ளையாரில் வந்து நாலு வந்து சைஸ் வச்சுருக்கோம். அதாவது ஒருத்தொருத்தர் ஒரு ஒரு சைஸ் கேட்பாங்க. அதனால் இது வந்து முதல்ல வந்து ஒரு பதிமூணு இன்ச்சுக்கு ஒரு சாண பிள்ளையார் இந்த சைஸ் இருக்குது. அடுத்தது வந்து இது பன்னெண்டு இன்ச்சு சாண பிள்ளையார், இது அதை விட கொஞ்சம் சின்னது. அடுத்தது வந்து நம்ம ஒம்பது இன்ச்சு பண்ணுறோம். ஒம்பது இன்ச்சுக்கு ஒரு சாண பிள்ளையார் பண்ணுறோம். அடுத்தது வந்து சின்னதாக நம்ம சும்மா நிறைய பேர் கிஃப்ட் கொடுப்பாங்க. கிஃப்ட் கொடுக்கறதுக்கு ஏதோ ஒன்று கிஃப்ட் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி பிள்ளையார் கூட கிஃப்ட் கொடுக்கலாம். இது வந்து ஒரு மூணு இன்ச்சு இருக்குது. இந்த மாதிரி பண்ணுறோம். இந்த மாதிரி சாண பிள்ளையாருக்கு என்னென்ன வேணும்னா ஒன்றுமே கிடையாது, சிம்பிள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாணம் எடுத்துக்கணும். ஒரு கிலோ சாணம், நாட்டு பசுவோட சாணம். அந்த சாணத்தை எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சம் மஞ்சப்பொடி சேர்க்குறோம். இந்த மஞ்சப்பொடி எதுக்குன்னா, பொதுவாக பார்த்திங்கன்னா சாணத்தில் வந்து நம்ம மாய்ஸ்டர் கண்டென்ட் இருக்கும் இல்லையா, அதனால் நாளடைவில் நாளைக்கு வந்து அதில் பூஞ்சானம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த பூஞ்சானம் பிடிக்காமல் தடுக்கிறதுக்காக இந்த மஞ்சப்பொடி ஒரு கிலோ சாணத்துக்கு வந்து நான் முப்பது கிராம் மஞ்சப்பொடி போடுறேன்.
அப்புறம் இது வந்து முல்தானி மட்டி. இது முல்தானி மட்டி நம்ம நார்மலாகவே நம்ம வந்து நம்மளோட அழகுபடுத்துறதுக்கு கூட இந்த பொடி பண்ணுவோம். இது ஒன்று கெமிக்கல் இல்லை. இது வந்து ஒரு ஒரு கிலோக்கு நூறு கிராம் போடுறோம். இப்போது இதில் நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். நம்ம சாணத்திலே வந்து இருக்கிற அந்த தண்ணீரே போதுமானது. நல்ல சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்ல டைட்டாக வந்து பிசையணும். இப்போ பிசைய போகிறாங்க. இந்த முல்தானி மட்டி நம்ம வந்து எதுக்காக போடுறோன்னா, இந்த வெறும் சாணத்தில் மட்டும் மட்டும் நம்ம பண்ணோன்னா அந்த சிலை வந்து நமக்கு கிரிப்பு கிடைக்காது. அந்த ஒரு கிரிப்பு கிடைக்கணுன்றதுக்காக தான் இந்த முல்தானி மட்டி வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். அது கெமிக்கல் ஒன்றும் கிடையாது. அது நம்ம இதில் வேறு எதுவுமே போடுறது கிடையாது. உங்களுக்கு சப்போஸ் இந்த சாணத்தில் ஈரப்பதம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கணும்னா நம்ம தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். பசுவோட கோமூத்திரத்தை இதில் ஆட் பண்ணால் போதும். இதை முல்தானி மட்டி நம்ம எதுக்கு போடுறோம், மஞ்சள் போடுறோன்னா, இந்த சாணத்தில் வந்து நேச்சுரலாகவே கொஞ்சம் பூச்சி வரும். இந்த மஞ்சள் போடுறதுனால நமக்கு பூச்சியும் பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மஞ்சளும் போடுறோம். மஞ்சள் வந்து மங்களாகரமானது வேறு இல்லையா, அதனால் மஞ்சள் நம்ம போடுறோம். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் இந்த மாவு வந்து கொஞ்சம் தண்ணி தேவைப்படுறது. இது வந்து கோமூத்திரம், அதாவது பசுவோட கோமியம். இந்த கோமியம் கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம தெளிச்சுக்கணும், ரொம்ப ஊற்றக்கூடாது. லைட்டாக அப்படி தெளித்து விட்டால் போதும். இந்த ஈரமே நமக்கு சரியாக இருக்கும். ஆனால் மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து விநாயகரோட சிலை வந்து நல்லா வரும். நல்லா பிசையணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோக்கு மாவு வந்து நல்லா பிசைகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு சிலை வந்து நமக்கு வீரல் வராமல் வரும். இதை பாருங்கள், பிசைஞ்சிருக்கோம் பாருங்கள். இதில் லைட்டாக கொஞ்சோண்டு தான் கோமூத்திரம் ஆட் பண்ணியிருக்கோம். அந்த சாணத்தில் இருக்கிற அந்த ஈரப்பதத்தில் நல்லா டைட்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இந்த டையில் வைக்கும்போது, டையில் வைக்கிறதுக்கு முன்னாடி டையில் வந்து இந்த மாதிரி ஒரு எண்ணெய், நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம டை அடிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன் நான். இந்த நல்லெண்ணெயை இதோ இந்த மாதிரி நம்ம ஒரு விரலை கூட வச்சுக்கலாம், இல்லை ஒரு ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன ப்ரஷ் யூஸ் பண்ணிவிட்டு இப்படி ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு இப்போது ஃபுல்லாக போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சாணத்தை எடுத்து சாணத்தை எடுத்து இப்படி நம்ம மேலேருந்து இப்படி வச்சுட்டு வரணும்.
இப்படி நம்ம வைக்கணும். நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா அடர்த்தியாக வைக்கணும். இது ஒன்று வந்து முன்ன பக்கம், ஒன்று வந்து பின்ன பக்கம், ரெண்டு இடத்துலையும் நம்ம வந்து அதாவது விநாயகர் சிலையோட அந்த டை வந்து ரெண்டு இருக்கும். ஒன்று பின்ன பக்கம், இன்னொன்று முன்ன பக்கம். இந்த ரெண்டு பக்கத்துலேயும் இந்த மாதிரி நம்ம நிறைய வந்து இந்த மசாலாவை வச்சு அடைக்கணும். ஃபுல்லாக அடைச்சிட்டு அதை ரெண்டுத்தையும் அப்படியே ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். சிலையோட பின்பக்கம், இது சிலையோட முன் பக்கம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு இங்கே மாவை அரைச்சிட்டு இப்படி ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு ஒரு நூலு இல்லை ஒரு கயிறு போட்டு டைட்டாக கட்டிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். இப்போது இது ஃபுல்லாக அடைச்சாச்சு. இங்கே பாருங்கள், எந்த கேப்பும் இல்லை. இந்த சைட்லேயாமும் தேவையான அளவு வந்து மாவை அடிச்சிட்டோம். இப்போது இந்த மாதிரி ஒரு நூல் போட்டு இப்படி கட்டிடணும். நம்ம கட்டிட்டு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே லீவ் விட்டுறணும். அதை இப்படி விட்டுறணும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துட்டோன்னா இந்த மாதிரி ஒரு விநாயகர் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி சாண பிள்ளையார் பண்ணும்பொழுது இன்றைக்கி நம்ம பிள்ளையார் பண்ணி வச்சுருக்கோம்னா மறுநாள் வந்து அந்த பிள்ளையாரில் இந்த மாதிரி வெடிப்புகள் வரும். அந்த மாதிரி வெடிப்புகள் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம திருப்பியும் சாணத்தையும் கொஞ்சோண்டு மஞ்சள், ஒரு பிஞ்ச் மஞ்சள் போட்டு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி எங்கெங்கே வெடிப்பு இருக்கோ நம்ம ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுறணும். தேய்ச்சி விட்டுட்டு மறுநாள் திருப்பி அன்றைக்கி நிழலே தான் வைக்கணும். மறுநாள் திருப்பியும் பார்த்திங்கன்னா திருப்பியும் ரெண்டாவது நாளும் வெடிப்புக்கள் சிலது வரலாம், வராமல் இருக்கலாம். அந்த மாதிரி வந்ததுன்னா அதையும் திருப்பி இந்த மாதிரி சாணத்தையே போட்டு நீங்கள் பேக் மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் வெடிப்பு வராது. மூணாவது நாள் பிள்ளையாரை நீங்கள் வெயிலில் காய வச்சு எடுத்துடலாம். அந்த மாதிரி காய வச்சு எடுத்த விநாயகர் தான் இவர். அந்த மாதிரி இந்த மாதிரி தயாராகிற விநாயகருக்கு நம்ம பெயிண்டிங், அதாவது இது நேச்சுரல் பெயிண்ட்டு தான் இது. அந்த பெயிண்ட் வச்சு நம்ம பிள்ளையாருக்கு கண்ணும் இந்த நெத்தியில் திலகமும் வைக்கிறோம். தேவைப்பட்டால் இங்கே தந்தம் வைக்கிறோம். மற்றபடி சில பேர் கலர் பெயிண்ட் கேட்குறாங்க, அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு கலர் பிள்ளையார் செஞ்சு கொடுக்குறோம். இந்த இயற்கையாக கொடுக்குற இது வந்து நம்ம கலர் பண்ண விநாயகர். இதே விநாயகர் தான் நம்ம இது கலர் பண்ணியிருக்கோம், இது கலர் பண்ணாமல் இருக்கோம். கலர் பண்ணி கேட்குறவங்களுக்கு கலர் பண்ணி கொடுக்குறோம். இல்லை எங்களுக்கு சாணம் தான் வேணும் அப்படின்றவங்களுக்கு சாண பிள்ளையார் கொடுக்குறோம். இதுலேயும் ஒன்று நம்ம நம்ம சாணத்திலே பண்ண பெயிண்ட்டு தான் இது, நம்ம நேச்சுரல் பெயிண்ட்டு தான் இது. அதனால் நம்ம வேறு எதுவும் கெமிக்கல் பெயிண்ட் யூஸ் பண்ணுறதில்ல.
இது வந்து நம்மளோட சாணம். இதை நம்ம யூஸ் பண்ணாலே நமக்கு என்னென்னா நமக்கு ஆக்சிஜன் நிறைய கிடைக்கும். இந்த சாணத்தை நம்ம யூஸ் பண்ணாலே இது நம்ம செடிக்கு வந்து உரமாகவும் யூஸ் பண்ணலாம். ஸோ இது மல்டிபிள் நமக்கு எல்லாத்துலேயும் வந்து இது வந்து உபயோகமாக இருக்குது. இது வந்து சோலார் ட்ரையரு. இது ஒரு ஐநூறு சதுர அடி இருக்கும். இது நமக்கு அரசாங்கம் வந்து மானியத்தோட நமக்கு அரசாங்கமே வந்து இந்த சோலார் ட்ரையர் நம்ம பண்ணி கொடுக்கறது. இதோட ஒரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வெளியே வந்து ஒரு முப்பது டிகிரி வெயில் தான் இருந்ததுன்னா நமக்கு உள்ளே வந்து சிக்ஸ்டி டிகிரி, இப்போது அறுபது டிகிரி வெயில் இருக்குது. நம்ம சாணத்தில் பண்ணுற பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வச்சோன்னா ஒரு ஒன் ஆர் டூ டேஸ், ஒரு மூணு நாள் கூட ஆகும். இப்போ மழை டைமில் வந்து காயாது. ஆனால் நமக்கு இந்த சோலாரில் என்ன ஒரு ஒரு அட்வான்டேஜ்னால், நம்ம இங்கே சாணம் நம்ம இப்போ சாணத்தில் வந்து இப்போ நம்ம இந்த லாக் பண்ணுறோம். இதை வந்து சாணத்தில் பண்ணுற ஒரு மரக்கட்டை. இந்த கட்டை நம்ம வெளியே வச்சோன்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஆகும். இன்னும் சோலாரில் இதே மாதிரி இங்கே வச்சோன்னா இது ஒரு ரெண்டு நாளில் காஞ்சிடும். ஒரு பக்கம் ஒரு சைடு, இன்னொரு பக்கம் ஒரு சைடு, அந்த மாதிரி காஞ்சிடும். அங்கே இங்கே அதே மாதிரி நம்ம வெரைட்டி வந்து பண்ணுறோம். ஒரு மூணு இன்ச்சு, நாலு இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு, ஆறு இன்ச்சு அந்த மாதிரி ஒரு டை வச்சு பண்ணுறோம். அதே மாதிரி சாணத்தில் பிள்ளையார் பண்ணுறோம், அப்புறம் தூப் ஸ்டிக் பண்ணுறோம், கப் சாம்பிராணி, இந்த மாதிரி எல்லாம் சாணத்தில் பண்ணுறது வந்து நமக்கு இங்கே குயிக்காக வந்து சீக்கிரமாக வந்து காயறதுக்காக இது நம்ம போட்டிருக்கோம். இப்போ நம்ம பண்ண பொருட்கள் எல்லாமே இங்கே காய வச்சுருக்கோம். இங்கே வெயிலில் ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக காஞ்சிடுது. இப்போது இங்கே விநாயகர்லாம் காஞ்சிட்ருக்காரு. அதே மாதிரி நம்ம இந்த ப்ராடக்ட் பண்ணுறதுக்கான ரா மெட்டீரியல் நம்ம இந்த சிலதெல்லாம் இந்த நுர வரத்துக்கான பொருட்கள்லாம் நம்ம வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணாதனால இந்த பூந்தி கொட்டைன்னு நமக்கு தெரியும். அந்த பூந்தி கொட்டையை வந்து நம்மளே வாங்கி காய வச்சு பொடி பண்ணுறோம். இப்போ பூந்தி கொட்டையை காய வச்சுருக்கோம். இந்த மாதிரி எல்லா பொருட்களையும் இங்கே காய வைக்கிறதுக்கு நமக்கு இது ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சோலார் ட்ரை.
இது வந்து அசோலா பாசி. இந்த பாசி வந்து எங் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம பசுக்களுக்கு கொடுக்கறதுக்காக இங்கே வளர்த்துருக்கோம். இதில் என்ன பிரயோஜனம் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு பாசி போட்டாலே நிறைய பாசி இந்த மாதிரி வந்துடும். இது என்ன மெத்தடுனா, அடியில் கொஞ்சம் சாணம் போட்டுட்டு இந்த பசு இந்த பாசி வளர்கிறதுக்கு வந்து பசுவோட சாணம் தான். சாணம் அடியில் போட்டுட்டு மேலே வந்து தண்ணி பிடிச்சி விட்டுட்டா போதும், இது நல்லா இப்படி மலர்ந்து வந்துடும். நம்ம இது மூலமாக நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம பசுக்கு வந்து நம்ம போடுற தவிடை வந்து கம்மி பண்ணலாம். நமக்கு இது மூலமாக நம்மளோட பொருளாதாரத்தையும் நம்ம கம்மிப்படுத்திக்கலாம். ஏன்னா நிறைய வந்து தவிடு வந்து ஒரு கிலோ போடுற இடத்துல அரை கிலோ போட்டு இந்த அரை கிலோ வந்து இந்த அசோலாவை போட்டு விட்டோன்னா நம்ம அந்த பசுக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் எல்லாமே இந்த அசோலா மூலமாக கிடச்சிருது. நார்த் இந்தியாவில் வந்து இதை வந்து மனிதர்களே வந்து சா சாப்பிட்றாங்க, இதை வடலாம் செஞ்சு. ஸோ அவ்வளோ ஹைலி ப்ரோட்டீன் நியூட்ரியன்ஸ் வந்து இதில் இருக்குது. ஸோ வீக்காக இருக்கிற பசுமாடு, செனை பிடிக்காத பசுமாடு, அபார்ஷன் ஆன பசுமாடு, அந்த மாதிரி பசுக்களுக்கெல்லாம் வந்து இந்த அசோலா போடுறதுனால பசு வந்து நல்லா ஹெல்த்தியாக வரும். நமக்கு தவிடோட அளவும் கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு செலவும் வந்து அதிகமாக கம்மியாகும். இது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் மலரணும். இது மலர்ந்துட்டு இந்த ஜல்லடையை வச்சு இப்படி எடுத்திங்கன்னா வெளியே எடுத்துட்டு ஒரு நல்ல ஒரு காஞ்ச ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா தண்ணி விட்டு ரெண்டு வாட்டி அலசிடணும். அலசிட்டு நம்ம பசுக்கு சாயந்தரம் இல்லை காலையில் தவிடு தண்ணி காட்டும்போது இதை நல்லா கிளறி வைக்கணும். தண்ணியில் போட்டு முக்கிடக்கூடாது. நல்லா நம்ம அந்த புட்டு பிசைற மாதிரி பிசைஞ்சு வச்சிடணும். ஏன்னா தண்ணியில் குடிச்சோன்னா மாடு அப்படியே குடிச்சிடும், வயிறில் போய் ஒட்டிக்கும். அது மாடு நல்லா இதை வந்து கடித்து சாப்பிட்ற மாதிரி நம்ம வைக்கணும் இந்த பாசியை. இந்த பாசி இன்னும் நல்லா துளுக்கும். இது தண்ணியில் தான் வளர்றதுனால நம்ம மூணு நாளைக்கு ஒரு வாட்டியோ நாலு நாளைக்கு ஒரு வாட்டியோ இதில் தண்ணி வந்து இப்படி ஃபில் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம இவ்வளோ போட்டால் போதும், இந்த பாசி வந்து இவ்வளோ வந்துடும். இது வந்து செலவு கம்மி. இது வந்து கால்நடை துறையிலே வந்து நம்ம இந்த பா பாசி வந்து நமக்கு இலவசமாக கொடுக்குறாங்க அரசாங்கம் மூலமாக. இது நம்ம பசுக்களுக்கு கொடுக்கறதுனால நம்ம வந்து பசுக்களை வந்து நோயின்னு இல்லாமல் நல்லபடியாக காப்பாற்றலாம். இது.